அதிகாலையில் எழுகிற பழக்கம் நம் நாட்டினுடைய அற்புதமான கலாச்சாரம். ஆண்டாலும் முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்கிற பேரவம் கேட்டிலையோ என பாடுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு நிலைமையே மாறியிருக்கிறது. இரவு 8 மணிக்குள் உறங்கி அதிகாலை 5 மணிக்கு எழுந்திருக்கிறார்கள் நம்முடைய முந்தைய தலைமுறை. இன்றைக்கும் சிலர் அதை கடைபிடிக்கிறார்கள். ஆனால் இன்றைய தலைமுறை அதிகாலை 12 மணிக்கு தூங்கி காலை எழுவதற்கு 8 மணி ஆகிறது. பெற்றோரும் அதற்கு சமாதானம் சொல்லுகிறார்கள். இரவெல்லாம் படிப்பு, வேலை, என்ன செய்வது என்று சொல்லுகிறார்கள். தொலைக்காட்சி, கையடை பேசி இவை எல்லாம் தூக்கத்தை 12 மணிக்கு தள்ளி போட்டிருக்கிறது. தான் உண்மை. அலைபேசி ஒருபுறம் என்றால் வெளிநாட்டு பணிகளை வலைதளம் மூலம் கணினியில பணிபுரிவோர் தங்களின் தூக்கம், உடல் நலத்தை அவசியம் பார்த்துக் கொள்ள வேண்டும். பறவைகளின் ஒலியை கேட்டே அந்த காலத்தில் மக்கள் அதிகாலை கண் விழித்து அன்றாட பணிகளில் ஈடுபட்டு இருக்கிறார். கரிச்சான் குருவி அதிகாலை 3 மணிக்கும், குயில் 4 மணிக்கும், சேவல் 4:30 மணிக்கும், காகம் 5 மணிக்கும், மீன்கொத்தி பறவை 6 மணிக்கும் ஒலி எழுப்புவதை கொண்டு நேரத்தை கணக்கிட்டிருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். நம்மை தவிர ஏனைய உயிரினங்கள், பறவைகள், விலங்குகள் இரவு நேரத்தை உறங்க மட்டுமே பயன்படுத்தி இருக்கின்றது. இரவில் இலைகளை மூடி ஓய்வெடுப்பதை கண்கூடாக சில மரங்களின் மூலம் நாம் அறிகிறோம் என்கிறார்கள் பெரியோர்கள். இரவில கண்விழிக்கக்கூடிய ஆற்றலை பெறும் யோக கலையை லட்சுமணன், அனுமன் ஆகியோர் விதிவிலக்காக பெற்றிருந்தார்கள் என்றாலும் பெரும்பாலோர் இயற்கையோடு இணைந்தே வாழ்ந்து வந்திருக்கிறார்கள் என்கிற பதிவும் இருக்கிறது. சீக்கிரம் படுக்கச் சென்று சீக்கிரம் விழித்துக்கொள் என்று ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு. வைகறை துயிலெழு என்பது நம்முடைய அவ்வை பாட்டி தந்த அருமையான வரி இல்லையா? உறங்குவதற்கான நேரத்தையும் விழிப்பதற்கான நேரத்தையும் நாம் குறிப்பாக அடுத்த தலைமுறையினர் பரிசீலனை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. வைகறை பொழுது பிரம்ம முகூர்த்தம் என்கிறது வேதம். காற்றில் ஓசோன் அதிகம் இருக்கக்கூடிய நேரம், யோகக்கலை மூச்சு பயிற்சி செய்ய உகந்த நேரம். வரமாய் இருக்கின்ற வைகறை பொழுதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதானே நமக்கு உபநிடதம் உள்ளிட்ட நூல்கள் சொல்லக்கூடிய விஷயம். வரமாய் அமைந்த வைகரையில் எழுவோம், வளரும் தலைமுறையை எழுப்ப பழகுவோம். ஸ்ரீ ஆண்டாள் திருப்பாவையில் மார்கழி நீராட நம்மை இப்படி அழைக்கிறார். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப என்கிற பாடலில ஏந்திய பாத்திரங்களில் எதிர்த்து பொங்கி ததும்பி நுரையுடன் மேலே வழியும் அளவுக்கு இடைவிடாமல் பால் சொரிகின்ற வள்ளல் தன்மையுடைய பெரும் பசுக்களை அளவின்றி பெற்றிருக்கக்கூடிய நந்தகோபனின் திருவருட்செல்வனே, துயில் எழுவாயாக. உலகத்தை காப்பதில் சிரத்தை உடையவனே, அனைத்திலும் உயர்வானவனே, இந்த உலகில் அவதாரம் புரிந்து நின்றமர்ந்த பேரொளியாய் பிரகாசிக்கக்கூடிய பெரும் சுடர் வடிவானவனே, கண்மலர்ந்து எழுந்தருள்வாயாக. சத்துருக்கள் உன் சக்தியை உள்ளபடி உணர்ந்து உனக்கு முன்னே தம் வலிமையெல்லாம் இழந்து உன் திருமாளிகை வாசலில ஆற்றாமை உடையவராய் வந்து நின்று நின் திருவடிகளை பணிகின்றனர். அவர்களைப் போல் நாங்களும் வந்து உன்னை மங்களாசாசனம் செய்து துதித்து புகழ்கின்றோம்.